Tamil Rox நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் Ajith Kumar Dubai car race மைதானத்தில் காரில் சீறி பாய்ந்த புகைப்படங்கள் இணையதளத்தில் இப்போ வைரலாயிட்டு வருது. tamil சினிமாவோட ஸ்டார் நடிகராக வலம் வருபவர் தான் நடிகர் அஜித் குமார். அஜித் குமார் அப்படின்னு சொன்னாலே முதல்ல ஞாபகம் வர்றது அவருடைய பைக் அண்ட் கார் ரேஸ் என்பது தான். அஜித்தோட சினிமா வாழ்க்கை தொடங்கியதற்கு முன்னாடியே பைக் மெக்கானிக்காக தான் வேலை பார்த்துட்டு இருந்தார். பொதுவாகவே இளைஞர்களுக்கு பைக் அப்புறம் கார் ரேசிங் மேலே ரொம்ப அதிக ஆர்வம் இருக்கும். ஆனால் அஜித் அதனை கனவாக வைக்காம நினைவாக்கியிருக்கிறாரு. சினிமாவில் அறிமுகமாகி திரைப்படங்களில் ஹீரோவாக நடிச்சிட்டு வந்தாலும் அஜித்துக்கு ரேசிங் மீதான ஆர்வம் கொஞ்சம் கூட குறையல. ஒரு பக்கம் ஃபேஷன், மறுபக்கம் ப்ரொஃபஷன் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு வர்றாரு நடிகர் அஜித் குமார். ஒரு கட்டத்தில் கார் ரேசிங் அப்போ விபத்து ஏற்பட்டு அஜித்தோட முதுகுல பலத்த காயம் ஏற்பட்டுச்சு. அப்போ இருந்து கார் ரேசிங்குக்கு ஒரு ரெஸ்ட் கொடுத்திருந்தாரு. கார் பைக் ரேசிங்கை ஓரம் வச்சுட்டு சினிமாவில் அதிக கவனம் செலுத்த தொடங்கினார். அதன்படி பல ஹிட் படங்களை கொடுத்து tamil சினிமாவில் தனக்கென ஒரு தனி இடத்தை அமைச்சுக்கிட்டாரு. காதல் மன்னனாக tamil சினிமாவில் வலம் வந்த அஜித் வாலி, வில்லன், வரலாறு, பில்லா அப்படின்னு தொடர்ந்து மாஸ் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சுட்டு ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தினாரு. அஜித்தோட ஐம்பதாவது படமான மங்காத்தா இன்றளவும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டுட்டு வருது. மங்காத்தா திரைப்படத்தில் அஜித் செய்யும் பைக் ஸ்டண்ட் காட்சியை பார்க்க ரெண்டு கண்கள் போதாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். அஜித்தோட மாஸ்டர் பீஸ் படமாக மங்காத்தா அமைஞ்சது. தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களில் சிறு சிறு ஸ்டன் காட்சிகளை செய்து ரசிகர்களை குஷிப்படுத்தினாரு. தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு வர்ற அஜித் இப்போ விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகிய படங்களை நடிச்சிட்டு வர்றாரு. இதுல விடாமுயற்சி படப்பிடிப்பு இறுதி கட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி குட் பேட் அக்லி படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு நடந்து முடிஞ்சிருக்கு. ரெண்டு படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. இந்த நிலையில அஜித் துபாயில இருக்கிற கார் ரேசிங் மைதானத்துல காரை வேகமாக ஓட்டி தன்னுடைய நீண்ட நாள் ஆசையை பூர்த்தி செஞ்சிருக்கிறாரு. முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் கார் ரேசிங்கில் ஈடுபடாத அஜித் சமீபத்தில் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வேகத்தில் கார் ரேசிங் செஞ்சு அசத்தி இருக்கிறாரு. தற்போது இது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி வைரல் ஆயிட்டு வருது.